புருஷனுக்காக வக்காலத்து வாங்குற Radhika, யார் பேச்சையுமே கேட்காத ஈஸ்வரி, கதறி துடிக்கிற கோபி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் செஞ்ச தப்புக்கும் பண்ணின துரோகத்துக்கும் என்றைக்குமே ஒரு தண்டனை நிச்சயம் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது நம்ம கண் முன்னாடியே காட்டுற விதமாக கோபி இது வரைக்குமே பாக்கியா அண்ட் அவங்களோட அவருடைய குடும்பத்தை தனியாக தவிக்க விட்டு யாரை பற்றியுமே யோசிக்காமல் Radhika பின்னாடி போயிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமும் ஈஸ்வரியை நம்பாமல் ராதிகாவுடைய கர்ப்பம் கலைஞ்சதுக்கு தன்னுடைய அம்மா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி மேலேயே பழிய சுமத்தி வெளியே அனுப்புனாரு. இப்படி தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு வந்த கோபிக்கு இப்போ கிடச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய தண்டனையாக தெரியுது. அதாவது தாத்தாவுக்கு எண்பதாவது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக பாக்கியா நடத்தி வச்சாங்க. ஆனால் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, தாத்தாவினுடைய மரணம் ரொம்பவே வேதனை தரக்கூடியதாக அமைஞ்சு போயிருச்சு. அவருக்கு ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சதுனாலயோ என்னவோ தெரியல, எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ரொம்ப எமோஷ்னலாக பேசி பாசத்தை காட்டியிருக்கிறாரு. போதாததுக்கு கோபியும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வந்தப்போ ராமமூர்த்தி தாத்தா பார்த்தீங்கன்னா அவரை அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சுட்டாரு. அத்தோட ஈஸ்வரிக்கிட்ட எனக்கு என்ன ஆனாலும் கோபி எந்த சடங்குமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதை நினச்சி பார்த்து ஈஸ்வரி இப்போ ராமமூர்த்தியினுடைய இறுதி சடங்கு செய்ய தயாரானப்போ கோபியை தடுத்து நிறுத்துகிற விதமாக கோபிக்கு ரொம்ப பெரிய ஒரு தண்டனையை கொடுத்துட்டாங்க. ஆனால் கோபி என்னோட அப்பாவுக்கு நான் தான் இறுதி சடங்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. தயவு செஞ்சு என்னை தடுத்து எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரியா பயங்கரமாக கதறி காலில் விழுந்து கெஞ்சி துடிக்கிறாரு. அத்தோட அங்கே வந்தவங்க எல்லாருமே கோபி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா தான் சொல்கிறாங்க. ஆனால் யார் பேச்சையுமே கேட்காம ஈஸ்வரி என்னுடைய கணவரோட ஆசையை நிறைவேற்றுற விதமாக கோபி எந்த சடங்குமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா பயங்கர பிடிவாதமாக சொல்லிட்டாங்க. இதனால் நொறுங்கி போன கோபியோட நிலைமையை பார்த்து Radhika புருஷனுக்காக ஈஸ்வரி கிட்ட வக்காலத்து வாங்கி பேசுகிறாங்க. அதோட ராதிகாவோட அம்மாவும் நீங்கள் பண்ணுறது ரொம்பவே அநியாயம் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரியை குறை சொல்கிறாங்க. இப்படி அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கோபிக்கு சப்போர்ட்டிவாக பேசின நிலையில் ஈஸ்வரி எடுத்த முடிவின்படி பார்த்தீங்கன்னா இறுதி சடங்குக்கான சடங்கு சம்பிரதாயம் எல்லாமே நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறாங்க. ஆனால் வேற யார் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது என்னோட மருமகள் பாக்கியா எல்லா காரியங்களையுமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிட்ட கேட்குறாங்க. பாக்கியாவும் இதுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாமல் மாமனார் ரெண்டு மாமியார் கேட்டுக்கிட்டதன்படி தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா இறுதி சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாமே முறைப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு வாரமாகவே பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தியினுடைய இறப்பு குறித்த விஷயங்களை தான் வந்துட்டு சீரியலில் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த சீரியல் முடிய போகுது, அதனால் கடைசி நேரத்தில் ஒரு ஹைப்போட முடிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் ராமமூர்த்தியினுடைய கேரக்டர் இறந்த மாதிரியாக காமிச்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த சீரியல் வந்துட்டு முடிய போகுது அப்படிங்கிற நியூஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியோ இல்லை ரொம்ப சந்தோஷப்பா இதுக்காகத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை ஐயோ இந்த சீரியல் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி சேடாக ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.